இஸ்ரேலிய பலஸ்தீன கைதிகளை ஒரே நேரத்தில் பரிமாற்றிக்கொள்ள ஹமாஸ் பரிந்துரை. ட்ரம்பை கண்டித்து அமெரிக்காவில் திடீர் போராட்டம். சட்டத்தரணி வேடமணிந்து நீதிமன்றத்திற்குள் ஒருவர் சுட்டுக்கொலை. இன்று முதல் இருபத்தி நான்கு மணி நேர சேவையில் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம். இலங்கையில் அதிர்ச்சி, தந்தை மகள் சுட்டுக்கொலை, மகன் படுகாயம். இஸ்ரேலிய பலஸ்தீன கைதிகளை ஒரே நேரத்தில் பரிமாற்றிக்கொள்ள ஹமாஸ் பரிந்துரை. காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் இரண்டாம் கட்டத்தின் போது அனைத்து இஸ்ரேலிய கைதிகளையும் பலஸ்தீன கைதிகளையும் ஒரே நேரத்தில் பரிமாற்றிக் கொள்வதற்கு ஹமாஸ் பரிந்துரைத்துள்ளது. போர் நிறுத்தத்தை முழுமையாக அமுல்படுத்துவதையும் இஸ்ரேலியர்களை முழுமையாக வெளியேற்றுவதையும் நோக்கமாக கொண்டு ஹமாஸ் இந்த பரிந்துரையை முன்வைத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதே நேரம் சனிக்கிழமை விடுவிக்கப்படவுள்ள ஆறு பயண கைதிகளையும் விடுவிப்பதனை பலஸ்தீன குழுவான ஹமாஸ் உறுதிப்படுத்தியுள்ளது. இதனிடையே காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் இரண்டாம் கட்டம் இந்த வாரம் அமுலாகும் என இஸ்ரேலின் வெளிவிவகார அமைச்சர் கிடியோன் சார் தெரிவித்துள்ளார். ட்ரம்பை கண்டித்து அமெரிக்காவில் திடீர் போராட்டம். எலான் மஸ்கிற்கு கூடுதல் அதிகாரம் அளிக்கப்பட்டு வருவதை கண்டித்து அமெரிக்க மக்கள் திடீரென போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கடந்த வருடம் நடந்த அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் ட்ரம்ப் வெற்றி பெற்று ஜனாதிபதியாகியுள்ள நிலையில் உலகின் முன்னணி பணக்காரர்களில் ஒருவனான எலான் மஸ்கிற்கு தனியாக ஒரு துறை அமைக்கப்பட்டு அதன் பொறுப்பாளராக அவர் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் கடந்த சில நாட்களாகவே எலான் மஸ்க் சில அதிரடி நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றார் என்பதும், குறிப்பாக அமெரிக்க மக்களின் வரிப்பணம் வீணாவதை தடுக்க பல நாடுகளுக்கு கொடுக்கப்பட்டு வரும் நிதிகளை நிறுத்தி வருகின்றார் என்பதும் தெரிந்தது. இந்த நிலையில் ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற முதல் ட்ரம்ப் எடுத்த நடவடிக்கைகளுக்கு எதிராகவும் எலான் மஸ்கிற்கு அதிக அதிகாரங்கள் வழங்கியதை கண்டித்தும் ஆயிரக்கணக்கான மக்கள் திடீரென வீதியில் இறங்கி கோஷமிட்டு பதாகைகள் ஏந்தி தங்களின் எதிர்ப்புகளை பதிவு செய்து வருகின்றனர். சட்டத்தரணி வேடமணிந்து நீதிமன்றத்திற்குள் ஒருவர் சுட்டுக்கொலை. கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்திற்குள் இன்று புதன்கிழமை பத்தொன்பதாம் தேதி இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த கணேமுல்ல சஞ்சீவ உயிரிழந்துள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. சட்டத்தரணி வேடத்தில் நீதிமன்றத்திற்குள் நுழைந்த துப்பாக்கிதாரி ஒருவரினால் இந்த துப்பாக்கிச் சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. துப்பாக்கிதாரி பயன்படுத்தியதாக கூறப்படும் ரிவால்வர் ரக துப்பாக்கி நீதிமன்றத்தில் வைத்து கண்டெடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கணேமுல்ல சஞ்சீவ இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டு பின்னர் நீதிமன்ற உத்தரவின் கீழ் பூசா சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் வழக்கு விசாரணைக்காக இன்றைய தினம் கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்ட போதே இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இன்று முதல் இருபத்தி நான்கு மணி நேர சேவையில் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம். குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் இன்று முதல் இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படும் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். அதன்படி இன்று முதல் இரவு நேரங்களில் பத்திரமுள்ள பகுதிக்கு விசேட பேருந்து சேவைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கையில் அதிர்ச்சி, தந்தை மகள் சுட்டுக்கொலை, மகன் படுகாயம். காலி மித்தனிய கடவேத்த சந்தி பகுதியில் நேற்று இரவு இரட்டை கொலை சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. அங்கு ஆறு வயது சிறுமி ஒருவரும் முப்பத்தி ஒன்பது வயது ஆணொருவரும் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அவர்கள் தந்தை மற்றும் மகள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். சம்பவத்தில் காயமடைந்த மகன் எம்பிலிப்பிட்டிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அடையாளம் தெரியாத நபர்கள் குழுவினால் இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் மூத்த போலீஸ் கண்காணிப்பாளர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். மோட்டார் சைக்கிளில் சென்ற ஒரு குழுவை குறிவைத்து இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. துப்பாக்கிச்சூட்டு காயத்தால் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். தங்காலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மகள் உயிரிழந்தார். துப்பாக்கிச் சூட்டு வை டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கி பயன்பட்டிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான விசாரணைகளை போலீசார் ஆரம்பித்துள்ளனர்.